வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, galatta channel இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சமூக வலைதளத்தில் ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. annamalai அவர்களுடைய படம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய படம், ரெண்டு பேருடைய படத்தை வந்து போட்டு என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, who is the beacon of hope and leader for the youth அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு பேரில் யார் வந்து நம்பிக்கை விளக்காக இருக்கிறது, யார் வந்து இளைஞர்களுடைய லீடராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. இந்த கேள்விக்கு சில பாஜகவினர் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை annamalai அவர்கள் கூட எப்படி வந்து கம்பேர் பண்றீங்க? annamalai அவர்கள் சாதாரண விவசாய குடும்பத்தில் வந்து பிறந்து அவர் கஷ்டப்பட்டு படித்து ஐபிஎஸ் வந்து பாஸ் பண்ணி 10 வருடம் அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்து இப்போ வந்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக வந்திருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அவர்களுடைய பேரன், ஸ்டாலின் அவர்களுடைய மகன் அப்படிங்கிற காரணத்துக்காக திமுக முன்னிலைப்படுத்தப்படுறாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரை எப்படி வந்து கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த சில பேர் எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. மேலும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேட்ட கேள்விக்கு பதில்களை வந்து கொடுக்குறாங்க. இப்போ வரைக்கும் 186 கமெண்ட் வந்திருக்கு. இந்த 186 கமெண்ட்ல 162 பேர் annamalai க்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தமிழக அரசியல் களத்துல annamalai மிகப்பெரிய ஒரு தலைவராக வளர்ந்துக்கு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம கண் முன்னாடி பார்க்க முடியுது. வேல்முருகன் இருக்காரு பார்த்தீங்களா, என்ன கட்சியுடைய தலைவர்? தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர். அவர் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கும்போது வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பாஜக எவ்வளோ சீட்ஸை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்படுது. அதற்கு வேல்முருகன் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அவர் திமுகவுடைய கூட்டணியில் இருக்காரு, என்ன சொல்லுவார், தமிழ்நாட்டில் நிச்சயமாக பாஜக வந்து ஒரு தொகுதியை கூட ஜெயிக்காது மக்களவை தேர்தலில் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி முடிச்ச அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆனால் இருந்தாலும் கிராமங்கள் வரைக்கும் இன்னைக்கு பாஜக வளர்ந்துருக்கு, கிராமங்கள் ஃபுல்லாக அது வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதே வேல்முருகன் அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல வந்து பதில் கொடுக்குறாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய பாத யாத்திரை மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால தமிழ்நாட்டில் பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியுடைய மாநில தலைவர் annamalai, ஓவராலா அந்த கட்சியுடைய தலைவராக modi வந்து இருக்காரு அப்படின்னு கிராமங்கள், ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் முழுவதும் அதை வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதுவே ஒரு பெரிய ஒரு சக்சஸ் தான் தமிழக பாஜகவுக்கு. ஸோ டெஃபினட்டாக 2026 ஒரு டஃப்பான ஒரு ஃபைட் இருக்கும் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலங்கை தமிழ் மீனவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. நார்மலாக நம்மளுடைய செய்தித்தாள்களில் ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய மீனவர்கள் கடலில் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக போகும்போது இலங்கை கடற்படையினர்னால வந்து கைது செய்யப்படுறாங்க, எல்லை தாண்டி மீன் பிடிச்சதுனால கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை நம்ம கேள்விப்படுவோம். ஓகே, நம்ம இந்திய அரசாங்கம், குறிப்பாக தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு அடிக்கடி கடிதம் எழுதுவார். நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தலையிட்டு அந்த கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களை பத்திரமாக மீட்டு நம்ம இந்தியா கூட்டிட்டு வருவாங்க. இதை நம்ம அடிக்கடி நம்ம கேள்விப்படுறோம். இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நேற்று வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அவங்க முன்வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன தெரியுமா? எங்களுடைய கடல் பரப்புல இந்திய மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி வந்து மீன் பிடிச்சி எங்களுடைய வளத்தை வந்து அவங்க கெடுக்கிறாங்க. அதனால தான் எங்களுடைய கடற்படை, இலங்கை கடற்படை வந்து அவங்கள வந்து கைது செய்யுது. இதை இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து எப்படி செய்தி வெளியிடுறாங்க அப்படின்னா, வயிற்று பொழப்புக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்கள் மீன் பிடிக்க வரும்போது இலங்கை கடற்படை பிடிச்சிருது, கைது பண்ணிடுது அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போடுறாங்க. ஏன் எங்களுக்கு வயிற்று பொழப்பு இல்லையா? எங்களுடைய கடல் பரப்புல வந்து எப்படி வந்து அவங்க வந்து மீன் பிடிக்கலாம்? இந்தியன் நேவி எல்லையில வந்து நின்று எல்லை தாண்டி வரக்கூடிய இந்திய மீனவர்களை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று செய்தியாளர் சந்திப்புல இலங்கை தமிழ் மீனவர்கள் வந்து பேசியிருக்காங்க. கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லை தாண்டி மீன் பிடிக்கக்கூடிய இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. எப்படி? இந்திய மீனவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லை தாண்டி போய் மீன் பிடிச்சா அவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள் கோரிக்கையை முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இங்கே தமிழக அரசியல் களத்துல இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள்லாம் எங்களுடைய உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் பாலிடிக்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய டிமாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்திய மீனவர்கள் தான் அவங்க பார்க்குறாங்க, அவங்க தமிழ் மீனவர்கள் அப்படின்லாம் வந்து பார்க்கல. இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது மிக முக்கியமான உண்மை என்ன தெரியுமா? கச்சத்தீவு இருக்குல்ல, இந்தியா கிட்ட இருந்து இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். யாரு பண்ணது, எப்ப பண்ணது அப்படிங்கிறத நம்ம பல வாட்டி சொல்லிட்டோம். இப்ப அந்த கச்சத்தீவை வந்து இந்தியா மறுபடியும் வாங்கணும், இந்தியா மறுபடியும் மீட்கணும் அப்படின்னு நம்ம இந்தியா கோரிக்கைகளை, இந்திய மக்கள், தமிழக மக்கள்லாம் கோரிக்கைகளை முன் வச்சுக்கிருக்காங்க. இப்போ இந்த கச்சத்தீவை இந்தியா கிட்ட கொடுக்கக்கூடாது, இந்தியாவுக்கு கச்சத்தீவு போகக்கூடாது, அது இலங்கையில தான் இருக்கணும் அப்படின்னு கோரிக்கையை முன்வைக்கக்கூடிய இலங்கை மக்கள்ல மிக முக்கியமானவர்கள் யார் தெரியுமா? ஈழத்தமிழர்கள் தான். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தான் கச்சத்தீவு இந்தியாவுக்கு போகக்கூடாது, இலங்கை கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஏன்னா தேடி படிச்சு பாருங்க, இதுதான் உண்மை. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழ் மக்கள் தெளிவா இருக்காங்க. என்னன்னா எங்களுடைய நாடு இலங்கை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய சில பேர் தான் நாங்கள் வந்து தமிழ்நாடு, நாங்கள் தனியா தமிழ் மக்கள் இனத்தை வச்சு நாங்கள் வந்து ஆட்சி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியர்கள், அடுத்து தான் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் என்னைய பொறுத்த வரைக்கும் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மூணாவது டாபிக் பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? 2024 பாராளுமன்ற தேர்தலில் modi மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் அப்படின்னு நிறைய சர்வே முடிவுகளில் பார்க்க முடியுது. modi அவர்கள் 2029 வரைக்கும் பிரதமராக இருப்பாரா, இல்லை 2029க்கு முன்னாடி அவர் வந்து பிரதமர் பதவியிலிருந்து விலகி இன்னொரு பாஜகவை சேர்ந்த ஒருத்தரை வந்து பிரதமர் ஆக்குவாரா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது. ஏன்னா பிஜேபி வந்து ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அதனால யார் வேணாலும் பிரதமர் பதவிக்கு வருவாங்க. ஸோ இதுதான் எல்லாருக்கும் தெரியும். அப்ப modi அவர்கள் 2029க்கு முன்னாடி வழிவிட்டு வேற யாராவது ஒரு நபருக்கு வழிவிடுவாரா, ஏன்னா அடுத்த கட்சியை வந்து கொண்டு போகணும் பார்த்தீங்களா, ஸோ அதுக்காக இதுல வந்து களமிறங்குவாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2024 மட்டும் கிடையாது, 2029லையும் modi தான் பிரதமர். modi அவர்களுடைய 3வது டேர்மு 4வது டேர்மில் இந்தியா உச்சகட்ட வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு, பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போது அடுத்த 4வது டேர்மாகவும் பாஜக சார்பாக நரேந்திர modi அவர்கள் பிரதமர் வேட்பாளராக களமிறங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் இப்போது வரக்கூடிய அப்டேட்டு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஜம்மு காஷ்மீரில் சம்பாவில் வந்து இன்னைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை பிரதமர் modi அவர்கள் தொடங்கி வைக்கிறாரு. பிப்ரவரி 25ஆம் தேதி ஒரே நேரத்தில் 5 இடங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனையை பிரைம் மினிஸ்டர் திறந்து வைக்கிறாரு. அது எந்தெந்த இடம் அப்படின்னா ரேபரேலி, மங்களகிரி, ராஜ்கோட்டு, பதிண்டா, கல்யாணி, இந்த 5 பிளேசஸில் பிரதமர் modi வரக்கூடிய பிப்ரவரி 25ஆம் தேதி எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து திறந்து வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூப்பரான செய்தியை கேள்விப்படுறோம். கடைசி டாபிக், திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டியுடைய மகுவா மொய்த்ரா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இப்போ அமலாக்கத்துறை வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் ஆஜராகணும், விசாரணைக்கு ஒரு வாரத்துக்குள்ள ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்து சம்மன் அனுப்பியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.